எல்லாத்துக்கும் வணக்கம். மே 1 தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். ஏன்னா இந்த தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே தொழிலாளர்கள் தான். நமக்கு எல்லாருமே வந்து நம்ம ஒரு பெரிய முதலாளியாக கனவு பண்ணி எந்த தொழிலும் வேலை செஞ்சோம்னா அது வந்து நம்ம எதுலேயுமே நம்ம ஜெயிக்க முடியாது. அதனால் நம்ம எல்லாருமே தொழில், எத்தனை உயரத்துக்கு போனாலும் நம்ம எல்லாருமே தொழிலாளி தான். அந்த நினப்பு தான் மனசில் இருக்கணும். தொழில் பண்ணால் நம்ம முதலாளிங்கிற எண்ணமே நமக்குள்ளே வரக்கூடாது. அப்போ தான் வந்து எந்த தொழிலையுமே நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம எத்தனையோ வீட்டத்தில் பார்த்துருக்கோம், பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு 3 விஷயம் இருந்தால் தான் நம்ம இருந்ததுன்னா அந்த பிஸ்னஸே நம்ம பண்ணக்கூடாது. ஒன்று சோம்பேறித்தனம், இன்னொன்று ஜெயிக்கணுங்கிற வெறி, இன்னொன்று time. Correct time keep up பண்ணாதான் நம்ம எந்த தொழிலுமே வந்து ஜெயிக்க முடியும். சரிங்களா? இது நம்ம வந்து பேசிக்காக பேசுனது ஓகே. இப்போ என்னென்னா, சுய தொழில் விரும்புவோர் அவங்களுக்காக வந்து தான் நம்ம வந்து இந்த தொழில் நம்ம பண்ணுறோம். இது என்ன தொழில் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு விவரமாக நான் சொல்லிடுறேன் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பனியன் வேஸ்ட்ல இருந்து நூலாக பிரிச்சு எடுக்கிற மிஷின். நம்ம பனியன் வேஸ்ட்ல இருந்து நூலாக பிரிச்சு எடுக்கிறோம், அதுதான் வந்து இந்த மிஷின். இதில் என்ன லாபம், இதில் என்ன வருமானம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பனியன் இந்த மிஷினோட விலை வந்து 72,000 நம்ம மிஷின் கொடுக்குறோம். 72,000 கொடுத்துட்டு மெட்டீரியல் நம்ம வந்து ஒரு கிலோ மெட்டீரியல் 52 ரூபாய்க்கு கொடுக்குறோம். Because இந்த லைட்டு போட்டுவிடு சுவிட்ச் ஆன். மெட்டீரியல் வந்து நம்ம ஒரு கிலோ 52 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை பிரித்து கொடுத்தா நம்ம ரிட்டர்ன் வந்து 80 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம காலாங்காலமாக வந்து 2 வருஷம் நம்ம இதை தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் சில பேர்த்துக்கு வந்து இது என்ன தொழில் நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. அவங்களுக்காக தான் வந்து இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ போடுறோம். ஏன்னா ஆரம்பத்துல இருந்து பார்த்தாதான் நம்ம இந்த வீடியோ பற்றி என்னங்கிறது தெரியும். ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது என்ன வீடியோ, இது என்ன சார் நீங்கள் நூலை கொடுக்குறீங்க, துணியை கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியல, கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து இப்போ நம்ம புதுசாக வந்து மறுபடியும் நம்ம வந்து ரீஎன்ட்ரி கொடுக்குறோம். அதாவது வந்து பனியன் துணியிலேருந்து நூலாக பிரித்து எடுக்கிற மிஷின். இந்த மிஷினோட விலை வந்து 72,000 ரூபா. நம்ம கொடுக்குற மெட்டீரியல் வந்து ஒரு கிலோ மெட்டீரியல் வந்து 52 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிரித்து கொடுத்தா நம்ம 80 ரூபாய்க்கு நம்ம எடுத்துக்கிறோம். இதான் பிரித்த நூல். சரிங்களா? இது வந்து பேசிக் நார்மலாக வந்து நம்ம எப்படி கொடுக்குறோம், எப்படி பண்ணுறோம், என்ன விலைக்கு மிஷின் கொடுக்குறோம், என்ன விலைக்கு நம்ம நூல் துணி கொடுக்குறோம், திருப்பி நம்ம என்ன விலைக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து நூல் வச்சுங்களா. இந்த இதைய வந்து நீங்கள் துணி எந்த மாதிரி துணி கொடுப்பீங்க, இது எப்படி ஓட்டணும், இது எப்படி நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் நம்ம கொடுக்குறோம். இங்கே வாங்க. அதாவது வந்து நார்மலாக இதாக ஒரு மிஷின் நம்ம துணி கொடுப்போம். இந்த துணி பார்த்தீங்கன்னா நம்ம கிலோ 52 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது நம்ம ஓட்டுறோம் பாருங்க. லைட் வேணா லைட் போட்டுக்கலாம்.
இதை ஓட்டுறோம். சரிங்களா? இது நம்ம ஓட்டுறோம். இதை ஓட்டும் போது இதோட நூல் வந்து இதில் வந்து வெறும் இதான் இதனுடைய நூல், பார்த்துக்குங்க. இந்த நூலை வந்து நம்ம வந்து நாங்கள் ரிட்டன் வந்து 80 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். அதான் இந்த நூல். சரிங்களா? இந்த நூலை வந்து நம்ம 80 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 72,000 ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய முதலீடு கிடையாது. இன்னைக்கு மொபைல் ஃபோனே 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிது. சரிங்களா? ஒரு 72,000 ஒரு பெரிய முதலீடு கிடையாது. ஸோ நாங்கள் வந்து என்னங்கிறோம், இந்த நூலை வந்து நாங்கள் 80 ரூபாய்க்கு நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்த நூலை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர்ஸ் கடை, ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, automobiles, bike workshop, car workshop, bike showroom, car showroom, paint கடை, எல்லா பக்கமுமே நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஹோல்சேலாக பண்ணுறோம். இது 50 கிலோ பண்டல் நாங்கள் ஒரு பண்டல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த 50 கிலோ பண்டல் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 90 கொடுப்போம், 100 கொடுப்போம், 110 ரூபாய்க்கு கொடுப்போம். ஸோ இது வந்து எங்களுக்கு ஹோல்சேல் ரேட். இதே நாங்கள் பாக்கெட் பண்ணி விற்கிறது பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 150 ரூபாய்க்கு வரைக்கும் நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கிலோ பாக்கெட் எங்ககிட்ட வாங்கினா நாங்கள் 80 ரூபாய்க்கு நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். நீங்களா வந்து வெளியே விற்கிறீங்க, நீங்கள் வந்து தனியாக மார்க்கெட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்களோட விருப்பங்கள். நாங்கள் வந்து உங்களை வந்து விற்காதீங்க, எங்களுக்கே கொடுங்கலாம் நாங்கள் சொல்ல போகிறதில்ல. நாங்கள் வந்து லைஃப் டைம் அக்ரிமெண்ட் போட்டு நாங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம், நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எங்ககிட்டையும் கொடுக்கலாம், நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கொடுக்கலாம். சரிங்களா? இது யார் வேணாலும் ஓட்டலாம். அதாவது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பண்ணலாம். சுயமாக தொழில் நம்ம அடுத்த விட்ட வேலைக்கு போகிறதுக்கு நம்மளே பண்ணலாம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து எங்ககிட்ட நீங்கள் வேலை செஞ்சு ஒர்க் பண்ணி நீங்கள் எங்ககிட்ட கொடுக்கலாம். நாங்கள் வந்து லைஃப் டைம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறோம். நாங்கள் வந்து துணி கொடுப்போம், நூல் எடுத்துக்குவோம் அப்படிங்கிறது வந்து நாங்கள் லைஃப் டைம் அக்ரிமெண்ட் போட்டு உங்ககிட்ட கொடுத்துருவோம். அதனால் வந்து எங்ககிட்ட கொடுக்கறத பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ எங்களுக்கு வந்து எங்களை விட உங்களுக்கு லாபம் அதிகமாக வேணும், நாங்கள் வந்து நிறைய சம்பாதிக்கணும், எங்களுக்கு இது பத்தாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம். சாரி, நீங்கள் வெளியே விற்றுக்கலாம். சரிங்களா? நீங்கள் வந்து எங்ககிட்ட கொடுக்கல, எங்களுக்கு வந்து லாபம் பத்தல, எங்களுக்கு 80 ரூபாய்க்கு மேலே அதிகமாக லாபம் இல்லைன்னா நீங்கள் பாக்கெட் பண்ணி மார்க்கெட்டில் நீங்கள் விற்றுக்கலாம்.
அதெல்லாம் வந்து உங்களோட விருப்பம் தான், கட்டாயம் கிடையாது. நீங்கள் வந்து எங்கிட்டயே கொடுத்தாகணும், நீங்கள் வெளியே விற்கணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் விற்கக்கூடாதுங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அழகு சாதன பொருள் கிடையாது, வீட்டில் வாங்கி விற்கிற பொருள் கிடையாது. நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு வியாபாரம் பண்ணுறோம், ஒரு மிஷின் வாங்குறீங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அதனால் வந்து உங்களுக்கு 10 ரூபா எங்கே லாபம் இருக்கோ நீங்கள் அங்கே வந்து நீங்கள் விற்றுக்கலாம், நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் வந்து சொல்ல பேர் வந்து சொல்கிறாங்க, சார் உங்கள்கிட்ட தான் மெட்டீரியல் வாங்கணுமா, உங்கள்கிட்ட தான் மெட்டீரியல் கிடைக்குமா, நீங்கள் வெளியே வந்து மெட்டீரியல் அங்கே வாங்கிக்கலாமான்னு கேட்குறாங்க. ஸோ இதை விட கம்மியாக கிடச்சா கூட நீங்கள் மெட்டீரியல் வெளியே கிடச்சா வாங்கிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு நாங்கள் கேரண்டி சொல்ல முடியாது. நிறைய கமெண்ட்ஸ் நிறையா கேட்குறாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வெளியே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் அப்படி வாங்கும்போது உங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான மெட்டீரியல் நீங்கள் எதுன்னு பார்த்து வாங்கணும். ஒன்ஸ் நீங்கள் எங்கிட்ட மெட்டீரியல் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெளியே கிடச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களை நாங்கள் வந்து வேணாம் வாங்க வேணாம் எங்ககிட்டயே தான் வாங்கணுங்கிற இதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஸோ அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் இதில் வந்து என்னென்னா, சார் நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிறோம், நாங்கள் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிறோம், நாங்கள் வந்து மதுரையில் இருக்கிறோம், கன்னியாகுமரியில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம இது என்ன சொல்ல போகிறோம்னா, எல்லாம் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு பூரா பார்த்தீங்கன்னா இந்த வந்து நாங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறது, நாங்கள் வந்து வண்டி வாடகை எங்களுக்கு ஜாஸ்தி வரும், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பென்ஸ் நிறையா வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதில் ஒன்றுமே கிடையாது. கிலோவுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட் ஒவ்வொரு மாதிரி வாங்குறாங்க. மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, ரெகுலர் லாரி சர்வீஸ். இப்போ நீங்கள் எனக்கு மிஷின் வேணும் அப்படி நீங்கள் வந்து எனக்கு அமௌண்ட் கட்டிட்டீங்க. இப்போ சில பேர் பார்த்துட்டு போயிட்டு ஓகே ஊருக்கு போயிட்டு கூட எனக்கு புக் பண்ணுவாங்க, பேமெண்ட் கட்டி விடுவாங்க. நான் வந்து மிஷினை வந்து டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி விட்டுருவேன். ஸோ அவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, மிஷின் வந்து நாங்கள் வந்து லாரி சர்வீஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏபிடின்னு ஒன்று இருக்கும். ஏபிடியில் பார்த்தீங்கன்னா அனுமார் வந்து பார்த்தீங்கன்னா மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி நீங்கள் வேலையெல்லாம் பார்த்துட்டு அது ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குது. ஸோ அதுதான் ரெகுலர் சர்வீஸ். ஏன்னா ரெகுலர் சர்வீஸாக சில பேருக்கு தெரியுது, அது வந்து லாரி சர்வீஸ். ஸோ நம்ம வந்து அந்த லாரி சர்வீஸில் வந்து நம்ம வந்து போட்டுட்ருவோம். இந்த வந்து உங்களுக்கு மிஷின் வேணும் அப்படின்னா உங்கள் பேர் போட்டு இன்றைக்கி நான் புக் பண்ணிட்டு வந்திருக்கேங்க, அதையும் நான் காமிச்சிட்றேன். இன்றைக்கி பூரா வந்து நான் புக் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதையும் காமிச்சிட்றேங்க, எந்தெந்த ஊருக்கு போயிருக்கு எப்படி இதை வந்து போட்டு கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு நீங்கள் புக் பண்ணியிருக்கோம், சரிங்களா? 2 பே பண்ணி விட்டுருவோம், நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி திசினி விலைக்கு புக் பண்ணியிருக்கோம், நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் பாண்டிச்சேரி தான்.
சாரி காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியில் மேட்டுப்பாளையம் ஒரு ஊர். இது வந்து பார்த்தீங்கன்னா திசையன் விலை. இந்த மாதிரி நாங்கள் புக் பண்ணிடுவோம். புக் பண்ணி இந்த எல்லா காப்பி வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருவோம். உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து நீங்கள் நேரில் பார்த்து அங்கே போய் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதெல்லாம் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ வந்து எல்லாருமே ஓட்ட முடியுமா? ஆண்கள் தான் ஓட்ட முடியுமா? பெண்கள் ஓட்ட முடியாதா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் ஓட்டிக்கலாம். நான் உங்கள்கிட்ட காமிக்கிற பாருங்க, எப்படி ஓட்டுறாங்க அப்படிங்கிற வீடியோ நீங்கள் பாருங்க. அது ஓட்டுங்க. யார் வேணாலும் ஓட்டலாங்க. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் யாரா வேணாலும். அதாவது வந்து 2 கை 2 கால் இருந்தால் போதும், யார் வேணால் ஓட்டலாம். பார்த்துக்குங்க. அதனால் வந்து இது ஒரு கஷ்டமானதோ இது ஒரு ரொம்ப ரிஸ்கானதோலாம் கிடையாது. யார் வேணாலும் ஓட்டலாங்க. எல்லாரும் ஓட்டுற மாதிரி தான் வந்து நம்ம வந்து இது வந்து இந்த மிஷினை வந்து நம்ம வடிவமைச்சிருக்கோம். ஸோ அதனால பெண்கள், ஆண்கள், குழந்தைகளை நம்ம இந்த தொழில் நம்ம ஈடுபடுத்தக்கூடாது. இருந்தாலும் சொல்கிறேன், அவங்க கூட நம்ம ஓட்டலாம். நம்ம வீட்டில் வந்து நம்ம வேலை செய்யறதுக்கு வந்து நம்ம வீட்டு குழந்தைகள் வந்து எப்படி இருக்கும். இது வந்து ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வேர்டு. இது வந்து ரிவர்ஸ், ஏதாவது நூல் இது சிக்கிருச்சு, நூல் ஜாம் ஆயிருச்சு அப்படின்னா வந்து இதுக்கு உண்டானதை நம்ம பண்றோம். இது வந்து ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வேர்டு அந்த மிஷின் தான். நம்ம வந்து நிறைய மிஷின் வந்து சார் எனக்கு வந்து இந்த மாதிரி மிஷின் கொடுங்க, அந்த மாதிரி மிஷின் கொடுங்க, எனக்கு நிறைய டைப்ல மிஷின் வேணும்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, மிஷின் டைப் நிறைய இருக்கு. நம்ம வந்து என்ன அது இல்லைன்னு மறுக்க முடியாது. நார்மலாக பேசிக்காக நமக்கு இதுதான் ஒர்த்து. இந்த மிஷினில் வந்து வெளியே வர்ற குவாலிட்டி எல்லாம் ஒன்று தான், இதுக்கு உண்டான கரண்ட் பில்லெல்லாம் ஒன்று தான். நம்ம வந்து அதிகமாக செலவு பண்ண செலவு பண்ண மிஷினோட தரம் கம்மியாகுது. ஸோ இது வந்து பேசிக் நார்மலாக வந்து இது வேக்கமுக்கு இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% வேக்கம் நம்ம முதல் கொடுத்தோம். அது வந்து கரண்ட் பில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 2 யூனிட் வேக்கம் ஆகுது. ஸோ நம்ம வேக்கம் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். கரண்ட் பில் ரொம்ப ஜாஸ்தியாக வருது. ஏன்னா அதுக்கு இடம் வந்து இன்னும் தேவைப்படுது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சு அதுக்குள்ளே நம்ம டியூப் போட்டு வெளியே கொண்டு வரனால அதுக்கு ரொம்ப டைம் ஆகுது, இடம் வந்து ரொம்ப இதாகுது. ஸோ நம்ம அதையெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு அந்த 100% டஸ்ட் ஃப்ரீ மிஷினை ஸ்டாப் பண்ணிட்டு நார்மலாக கொடுக்குறோம். இதுலேயே பார்த்து நம்ம வந்து இருங்க ஒரே நிமிஷம். நான் வந்து இதில் வந்து நம்ம வெளியே வராமல் இருக்கிறதுக்கு, இந்த டஸ்ட்டு வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு வலை கொடுத்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதான் இந்த வலை. இந்த வலை கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா இந்த வலையை வந்து நம்ம வந்து இந்த ஃபேனில் மாட்டிக்க வேண்டியது. இந்த ஃபேனுக்கு பக்கத்தில் இந்த ஃபேனில் வந்து கம்பி இருக்கும். இந்த வலையில் வந்து இந்த வலையை வந்து இந்த வலை அந்த ஃபேனோட வலையில் நம்ம கொடுக்குற இந்த வலையை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணி ஊற்றி இந்த வலையை வந்து உள்ளே வச்சுட்டு அப்படின்னா இதில் வர்ற டஸ்ட்டு வந்து பக்கெட்டில் ஃபார்ம் ஆகிக்கும், மேலே வந்து பறக்காது. டஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ டஸ்ட்டு தான் வந்து நம்ம பறக்குது. அந்த மைக்ரோ டஸ்ட்டுக்காக நம்ம வந்து வேக்கம் வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து பிளானிங் பண்ணி நம்ம வேக்கமோட மிஷின் நம்ம செட் பண்ணோம். ஸோ அந்த மைக்ரோ டஸ்ட்டு வந்து இதுலேயே எடுத்துக்கும். அதுக்கு நம்ம வேக்கம் தேவையில்லை. அதுக்கு நம்ம எதுக்கு ஒரு 20,000 எக்ஸ்ட்ரா போட்டுட்டு அந்த 20,000 நமக்கு எக்ஸ்ட்ரா தேவை. இதுவே வந்து 120% and dust free machine. அதுக்கு இந்த நம்ம வலை கொடுத்துருவோம். ஸோ நம்ம வந்து வேக்கம் கம்பல்சரி நமக்கு தேவை கிடையாது, நமக்கு இதுவே போதுமானது, இதுவே நார்மல் தான். சரி, அதனால் வந்து நமக்கு அந்த மாதிரி மிஷின் தேவையில்லை. அதே மாதிரி வந்து டபுள் மிஷின் நம்ம தயார் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டபுள் மிஷினில் என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னீங்கன்னா, அந்த ஒரு மிஷின் வந்து நம்ம ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே அதை ஓட்ட முடியறதில்ல. நம்மளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-20 மிஷின் கொடுத்துட்டு நமக்கே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. டெய்லி ஃபோன் பண்ணி சார் அது வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக வந்து இந்த மிஷின் ஃபீல்டில் நான் இல்லை மிஷின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நமக்கு வேணுங்கிறப்போ என்னென்னா, நம்ம ஸ்டார்டிங்லேயே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம், அப்போல்லாம் மிஷின் சேல்ஸ் கம்மியாக தான் ஆகிட்டு இருந்தது. சின்ன சின்ன ப்ராப்ளத்தை வந்து நம்ம உடனே உடனே நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரு நாள் 2 நாள் இன்றைக்கி ஒருத்தருக்கு மிஷின் கொடுத்தோமா, அடுத்த மிஷினை வரும்போது அந்த ப்ராப்ளத்தை நம்ம சரி பண்ணி இந்த மிஷின் வந்து நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு என்னென்ன நம்ம பூரா ஃபார்ம் ஆயிடுச்சு. நம்ம ஒரு நாளைக்கு 2 மிஷின் 3 மிஷின், வாரம் 10 மிஷின் அந்த மாதிரி ரேஞ்சுக்கு நம்ம போயிட்டு இருக்கையில் என்ன ஆகுதுன்னா, பெரிய மிஷின் கேட்குறாங்க. டப்பு டப்பு டப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 வாரத்தில் வந்து நம்ம வந்து ஒரு 20 மிஷின் பக்கம் நம்ம கொடுத்துட்டோம். அதாவது போன மந்தில். அப்படி கொடுக்கும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நிறைய சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்துருச்சு. அப்போ சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்து நம்ம வந்து உடனே நமக்கு தெரியல. அந்த 20 மிஷின் சேல் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அந்த ப்ராப்ளம் வந்து நமக்கு தெரிஞ்சுது. அப்போ என்னன்னா அந்த ப்ராப்ளத்தை நம்ம சரி பண்ண முடியல. ஏன்னா அது அவ்வளோதான், அதுக்குண்டான நம்ம வேற ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. சரிங்களா? அதாவது ஒரு சிங்கிள் ரோட்டில் வந்து 4 வண்டி போகணும் முடியுமா? முடியாது. அதான் வந்து அது ஒன்றும் பண்ண முடியல, எங்களால் அரெஸ்ட் பண்ண முடியல. இப்போ அந்த மிஷின் வந்து நம்ம ரிட்டர்ன் எடுத்துக்கலாமா இல்லை வேணாமா அப்படிங்கிற கன்ஃபியூஸ்டே உட்காந்துட்டு இருக்கிறோம். நம்ம ஒன்றும் பண்ண முடியல. நான் சொல்லியிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு ஓட்டுங்க, முடியலன்னு நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். அதை எடுத்துட்டு மறுபடியும் ஆல்ட்ரு பண்ணி இந்த பிரேம் நமக்கு ரிட்டர்ன் எடுத்தால் நமக்கு வந்து ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை. இந்த பிரேமில் வந்து நமக்கு ஒரு 30,000 ரூபா 35,000 நஷ்டமாகும் நம்ம பிரேம் செய்கிறதுல. வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதை நம்ம எடுத்து நம்ம சிங்கிள் மிஷினாக தான் மறுபடியும் ரெடி பண்ணணும். ஆனால் நம்ம பெரிய மிஷின் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். அது வந்து 250 கிலோ வெயிட் வர்றதுனால அதை நகர்த்தவும் முடிய மாட்டேங்குது. இதுவே பார்த்தீங்கன்னா நமக்கு 100 கிலோ 110 கிலோ வருது. இதுவே நகர்த்துக்கு 2 பேர் தான் சேர்ந்து நகர்த்தணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 250 கிலோ அப்படிங்கும்போது ரொம்ப அசைக்க கூட முடியறதில்ல. ஸோ அது ஒரு காரணம் நிப்பாட்டிட்டோம். ஒரே மிஷின் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மிஷின் நம்ம நல்லா போயிட்டுருக்கு. உங்களுக்கு என்கொயரி ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்து கால் பண்ணுங்கள். ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். திருப்பூர்லேருந்து நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நம்ம ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கு இலவசமாக வந்து நம்ம வண்டி ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒரு ஆம்னி ரெடி பண்ணியிருக்கோம், ஆட்டோ ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் திருப்பூர் வந்துட்டீங்க அப்படின்னா, திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா கம்பல்சரி நாங்கள் வந்து இலவசமாக எங்கள் இடத்துக்கு வர்றதுக்கு உங்களோட பயண செலவை நாங்கள் கம்மி பண்ணிட்டோம். நீங்கள் அங்கேருந்து வர்ற பயண செலவோட சரி, திருப்பூர் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக எங்கள் ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கு நாங்கள் வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து திருப்பூர் வந்து கால் பண்ணால் மட்டும் போதும்.
சரிங்களா? நம்ம ரஜினிகாந்த் சர்மா நீங்கள் வந்தால் மட்டும் போதுங்கிற மாதிரி நீங்கள் திருப்பூர் வந்து கால் பண்ணால் மட்டும் போதும், அவங்கள நாங்கள் பிக்கப் பண்ணிக்குவோம். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். நீங்கள் நேரில் வாங்க, ஏதாவது டவுட்டாக இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வர பாருங்க. நம்ம ஃபோனில் என்னதான் சொன்னாலும், இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு வீடியோ சொல்கிறேன், நீங்கள் என்னதான் நான் உங்கள்கிட்ட விளக்கி சொன்னாலும் நீங்கள் மிஷினை ஓட்டுற மாதிரி உங்களுக்கு தெரியாது. மிஷின் ஓட்டி ரன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும், உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ நீங்கள் கம்பல்சரியாக வாங்க, உங்களுக்கு நான் எல்லா விளக்கமும் சொல்கிறேன். சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த தொழில் அருமையான தொழில், நல்லா பண்ணலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.